பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சரவணபிரசாத் பாலசுப்ரமணியன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
டெல்லியில பொல்யூஷனுக்கு எதிராக நாங்க வந்து போராட்டம் பண்றோம் அப்படிங்கிறத பார்த்திருப்போம். நக்சலுக்கு ஆதரவா போராட்டம் களமா மாறிடுச்சு. என்ன போராட்டம், எப்படி தொடங்கிச்சு, யாரு பண்ணா, இதோட பின்னணி என்ன?
இல்ல, இந்த போராட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தாங்க. இந்த பிரஸ் மீட்ல இந்த மாதிரி ஒரு போராட்டம் பண்ண போறோம்னு சொல்லி போலீஸ் கிட்ட பர்மிஷன் எல்லாம் கேட்டிருக்கு. அந்த பிரஸ் மீட் வச்சிருந்தாங்க. அந்த பிரஸ் மீட்ல ப்ரிடாமினா கலந்துகிட்ட ஒரு சில பேர் தான் வந்து இப்போ அந்த போராட்டத்திலையும் முன்னின்று நடத்துனாங்க. சி இந்த போராட்டம் எதுக்கு நீங்க கேட்டீங்கன்னா, ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் ஏக்யூஐ, அதாவது வந்து இந்த சுற்றுப்புற சூழல் வந்து அந்த காற்று மாசுபட்டுடுச்சு அப்படின்றதுக்காக இந்த போராட்டம் நடத்துறாங்க. பத்து வருஷமா கேஜ்ரிவால் அரசாங்கம் இங்க இருந்துச்சு. பஞ்சாப்லயும் கிட்டத்தட்ட அவங்களுடைய அரசாங்கம் தான். உலகத்துக்கே தெரியும் பஞ்சாப்ல வந்து அவங்க வந்து அந்த நெல்மணிகள் இந்த கோதுமையெல்லாம் இது பண்ண அப்புறம் அந்த அந்த வைக்கோல் இருக்கு இல்லையா, அந்த கோதுமை எழுத்த போல இருக்கிற வைக்கோலை வந்து எரிக்கிறாங்க. அதனாலதான் இந்த பக்கம் மாசு ஆகு அதிகமாகுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இருந்தாலும் அதை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. அந்த நேரத்துல எந்த போராட்டமும் நடக்கல. வருஷா வருஷம் அவங்க கொளுத்திக்கிட்டு தான் இருந்தாங்க. வருஷா வருஷம் புகை மூட்டமா ஆயிரும். கரெக்டா அந்த தீபாவளிக்கு முன்னாடி டைம்ல இந்த மாதிரி ஆயிரும். இதையே சாக்கா வச்சு பல உயரிய வக்கீல்களை வைத்து இவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, தீபாவளிக்கு பட்டாசு கொண்டாட இது கொளுத்தக்கூடாது, கொளுத்துனாதான் ஜாஸ்தி ஆயிடும்ன்ற மாதிரி கொண்டு கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய பின்புலம் இருக்கு, இந்த போராட்டத்துக்கும் பின்புலம் இருக்கு. இப்போ நீங்க வந்து பஞ்சாபை எடுத்துக்கிட்டீங்கன்னா, பஞ்சாப்ல ஏற்கனவே பல முறை மத்திய அரசாங்கம் வந்து அந்த கோதுமையும் நெல்மணிகளை எடுத்த அப்புறம் அந்த வைக்கோலை வந்து நாங்களே எடுத்துக்கிறோம்னு போய் கேட்டாலுமே கூட பஞ்சாப் ஃபார்மர்ஸ் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது ஏன் எதுக்குன்றத வந்து ஒரு பெரிய விசாரணை கமிஷன் வச்சு விசாரிச்சாதான் உண்மை வரும். அதுல அதுக்கு பின்புலம் இருக்கு, அதுக்கு ஒரு அரசியல் பின்புலம் இருக்கு. அந்த அது அது அந்த வைக்கோல் இருந்தா நீங்க கொளுத்துவீங்கன்ற ஒரு காரணத்தால அதை வாங்கிக்கிறோம்னு சொல்லி மத்திய அரசு சொல்லியும் அவங்க கொடுக்கறது இல்லை. அவங்க அதை வருஷா வருஷம் அதை கொளுத்துவாங்க. வருஷா வருஷம் டெல்லிக்கு வந்து அந்த ஸ்மாக் வந்து அப்படியே உட்காந்துரும் மேல. ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மூணு மாசமே வந்து பனிப்பொழிவு ஜாஸ்தியா இருக்கிற காலம். அந்த நேரத்துல அந்த புகையும் வந்துச்சுன்னா அப்படியே வந்து ஸ்மாக் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். இது வந்து இந்த இந்த தடவை வந்து ஜாஸ்தி ஆச்சுன்றதை நானும் பார்த்திருந்தேன். நான் டெல்லிக்கு போயிருந்தப்பையும் கூட நாங்கள் போட்டோ எடுக்கும்போது ஒரு சில இடத்துல போட்டோ எடுக்கும்போது ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு ஸ்மாக் மாதிரி இருக்கும் அது பாக்குறதுக்கு. அது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க அப்போவே வந்து அந்த இதெல்லாம் கொளுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பஞ்சாப்ல அதை கொளுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காத்தெல்லாம் இந்த பக்கம் வர ஆரம்பிச்சிடுச்சு. பஞ்சாப்ல யார் ஆட்சின்றது உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆம் ஆத்மி இருக்காங்க. அவங்க எந்த காரணத்தை கொண்டு நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, இந்த தடவை இந்த போராட்டம் ஜாஸ்தியானதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. இது வெறும் சுற்றுப்புற சூழலா மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கு பின்னாடி.
ஆஹ் பத்து வருஷம் I think பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சு நினைக்கிறேன் பிஜேபி ஆட்சிக்கு வந்து. இங்க பத்து வருஷத்துக்கு மேலேயே பிஜேபி ஆட்சி கிடையாது டெல்லியில. ஸோ பிஜேபி ஆட்சிக்கு வருது. வந்த உடனே ஆஹ் கொஞ்ச நாள்லயே வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பு வருது டெல்லி உயர் நீதிமன்றத்துல. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அஞ்சு நாள் தீபாவளி கொண்டாடுறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க, பட்டாசு கொளுத்துறதுக்கு அஞ்சு நாள். இது ரொம்ப பெரிய பேச்சு பொருளாச்சு. அப்படியே சுற்றுப்புற சூழல் ஆர்வலர்கள்லாம் குதிச்சாங்க. இங்க நம்ம ஊர்ல ஒருத்தர் இருப்பார், கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க? பூவுலகின் நண்பர்கள் ஒருத்தர். அவர் கூட டிவி ஸ்டேஷன்லாம் வந்து ஐயோ குய்யோ முறைன்னு அடிச்சுக்கிட்டாரு. நான் ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்டிருந்தோம் ஒரு காலத்துல, அவர் என்ன பிளாக் பண்ணிட்டு போயிட்டாரு ட்விட்டர்ல. இவ்வளவு கனிம வளங்கள் திருடு போயிட்டு இருக்குது, கன்னியாகுமரி வந்து டன் டன்னா லாரி லாரியா போயிட்டு இருக்கு, ஏன் இதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்கன்னு கேட்டதுக்கு என்ன பிளாக் பண்ணிட்டு போனாங்க. அவ்வளவுதான் அவங்க லட்சணம். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த அஞ்சு நாள் தீபாவளிக்கு கொண்டாடுறதுக்கு பர்மிஷன் கொடுத்தது வந்து மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அவங்களுக்கு. இப்போ முதல் பிரச்சனை பிஜேபி அங்க ஆட்சிக்கு வந்தது, அதுவே அவங்களுக்கு பிடிக்கல, அது நம்ம எதிர்பார்க்காத மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. ரெண்டாவது, இந்துக்கள் எல்லாருமே கொண்டாடக்கூடிய இந்த தீபாவளியை வந்து உயர்நீதிமன்றம் வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு அஞ்சு நாள் நீங்க பட்டாசு கொளுத்தலாம்னு சொன்னது. இப்போ இதை வந்து எப்படி வந்து கட்டுப்படுத்த முடியும்? நீங்க வந்து தீபாவளிக்கு எதிராக பேசினா பிரச்சனை ஆகும். நார்த் இந்தியாவில் உங்களுக்கே தெரியும், தீபாவளிக்கு எதிராக பேசுனீங்கன்னா பிரச்சனை வேற மாதிரி போயிடும். அதனால என்ன பண்ணலாம், ஓகே உடனே ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் தீபாவளி ஆரம்பிச்ச உடனே, அந்த அஞ்சு நாள் தீபாவளி கொண்டாட்டம் ஆரம்பிச்ச உடனே ரெண்டாவது நாள் மூணாவது நாளே பல பத்திரிகையாளர்கள் என்னால மூச்சு விட முடியல, எனக்கு மயக்கம் வருது, அது வருதுன்னு பயங்கரமா இதெல்லாம் போட்டாங்க. உங்களுக்கே தெரியுமா, அந்த மாதிரி டிராமா ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்கிறாங்க டெல்லியில. எனக்கு அப்படியே எனக்கு மூச்சு முட்டுது அப்படியே வந்து ஒருத்தர் ஆக்சிஜன் மாஸ்க் எல்லாம் வச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டு எல்லாம் சீன் எல்லாம் போட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாம் மோசம் கிடையாது. நாங்களும் டெல்லியில தான் போறோம் இருந்தோம் அந்த நேரத்துல. அதெல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை. தீபாவளிக்கு ஆஹ் ஒரு வாரம் முன்னாடி தான் தீபாவளி முடிஞ்சு அங்கதான் இருந்தோம். அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, சும்மா சீன் அதெல்லாம். பட் அவங்க பண்ண வேண்டியதை அவங்க பண்ணாங்க. ஸோ இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்குமே டெசிக்னேட்டட் ஏரியா ஒன்று கொடுத்தாங்க இவங்களுக்கு. அந்த டெசிக்னேட்டட் ஏரியால தான் இந்த போராட்டத்தை நடத்தணும். ஸோ போராட்டம் ஆரம்பிச்சுது. ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா, அப்படியே ஸ்பில் ஓவர், திடீர்னு வந்து ஒரு கும்பல் அப்படியே எகிரி குதிச்சு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நேரா வந்து கர்த்தவியா பாத்துக்கு வந்துட்டாங்க. கர்த்தவிய பாத்துன்றது எப்படி பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் வந்து ராஷ்டிரபதி பவன், இந்த பக்கம் இந்தியா கேட்டு, நடுவுல கர்த்தவிய பாத்து. கர்த்தவிய பாத்து இது மீட் பண்ற இடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மெயின் ஹைவே அசோகா ரோடு இருக்கு. அதுலதான் வந்து எல்லாருமே டிராவல் பண்ணுவாங்க. டெல்லியை பொறுத்த வரைக்கும் விஐபி மூவ்மெண்ட் ரொம்ப அதிகமா இருக்கும். கார் மூவ்மெண்ட் சரி, விஐபினா விஐபி நம்ம உடனே எம்பி எம்எல்ஏக்கு தான் விஐபி நீங்க நினைக்காதீங்க. எத்தனை தூதரகங்கள் அங்க இருக்கு, உலகத்தில் இருக்கிற அத்தனை தூதரகங்கள் இருக்கு. அந்த தூதரக அதிகாரிகள்லாம் போவாங்க வருவாங்க, சேஃப்டி அவங்களுக்கு முன்னாடியும் பின்னாடியும் இது செக்யூரிட்டி போவாங்க. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுதான் இவங்க என்ன பண்ணாங்க, கரெக்டா அந்த சாயந்தர நேரத்துல திடீர்னு எகிரி குதிச்சு போய் போராட்டத்தை பண்றாங்க. ஸோ போராட்டத்தை பண்ணும்போது போலீஸும் வர்றாங்க, பேச்சுவார்த்தை நடக்குது. இந்த மாதிரி இந்த இடத்துல நீங்க பண்ணக்கூடாது, டெசிக்னேட்டட் ஏரியால தான் பண்ணணும்னு பேசுறாங்க. முடியாதுன்னு இருக்கும் போது police has to use the force. அவங்களை அப்புறப்படுத்துறதுக்கு ஃபோர்ஸ் பண்ணும்போது இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி கேள்விப்பட்டல. மிஞ்சி மிஞ்சி போனா சண்டை போடுவாங்க, சட்டையை பிடிச்சி இழுப்பாங்க, இப்ப ஏதாவது பண்ணுவாங்க, அப்படிதான் பண்ணுவாங்க. சில்லி ஸ்ப்ரே கொண்டாந்துருக்கிறாங்க கேன்ல, நல்லா ப்ரெஷர் இருக்கிற சில்லி ஸ்ப்ரே கொண்டாந்து போலீஸ்காரங்க கண்ணில் அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து
ஓ, ப்ரீ பிளான்டா அவங்க வந்து ப்ரீ பிளான்டா இதெல்லாம் வந்து
பக்காவா பக்காவா ஆமா எல்லாமே பிளான்டு. இந்த போராட்டத்தை இந்த சில்லி ஸ்ப்ரே அடிக்கிறதுக்கு முன்னாடி நடந்த இன்னொரு விஷயம் இருக்கு. எப்படின்னா, இந்த போராட்ட களத்துல இருந்து திடீர்னு இடம் மாறி ரோட்ல வந்து மறியல்ல உட்காரும் போது உட்கார்றதுக்கு முன்னாடி போடப்பட்ட வாசகங்கள், அதாவது இப்ப கோஷங்கள் சொல்லலாம், போடப்பட்ட கோஷங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துல ஒரு ஒரு நக்சல் தீவிரவாதியை நம்ம கொன்னோம். அவர் பேர் மாத்வி hidma. அவனுக்கு ஆதரவா ஜேஎன்யூல கண்ணையா குமாரும் உமர் காலிதும் என்ன கோஷம் போட்டாங்களோ, நீங்க எத்தனை அப்சலை கொள்றீங்களோ அத்தனை அப்சல் ஒரு ஒரு வீட்லயும் ஒரு அப்சல் உருவாங்கன்னு போட்டாங்களோ அதையே அப்படியே ரீப்ளேஸ் பண்ணி அதுக்கு பதிலாக ஹிட்மா, நீங்க இத்தனை ஹிட்மா கொள்றீங்களோ அத்தனை ஹிட்மா வருவாங்க, நீங்க எத்தனை கண்ணையா கொள்றீங்களோ அப்படின்னா, கண்ணையான்னு ஒருத்தர் சொன்னாங்க, அவரும் வந்து ஒரு தேடப்பட்ட ஒரு நக்சல் தீவிரவாதி. அதனால கண்ணையா எத்தனை கண்ணையா நீங்க கொள்றீங்களோ அத்தனை கண்ணையாக்கள் உருவாவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கோஷமும் நடந்துச்சு. இது தவிர பதாகைகள் பதாகைகள் வரைஞ்சி அதுல ஹிட்மாவுடைய இதை போ ஒரு சில இடத்துல போட்டோவில் ஒட்டி ஒரு சில ஹிட்மா மாதிரியே ஒரு பையனை துப்பாக்கியோட வரைஞ்சி, ஸோ அங்க வந்து அனைத்து விதமான தேச விரோத கோஷங்கள், நக்சலைட் கோஷங்கள் எல்லாமே நடந்துச்சு. இது வந்து இந்த போலீஸ்காரங்க இடைபடுறதுக்கு முன்னாடி போராட்டம் தானே, இது வந்து சுற்றுப்புற சூழல் சம்பந்தப்பட்ட போராட்டம். மாணவர்கள், ஜேஎன்யூ மாணவர்கள் குதிச்சு இந்த பக்கம் வர்றாங்க, வந்து பிரச்சனையை பண்றாங்க. பிரச்சனை பண்ணும்போது போலீஸ் வந்து இடப்பட்டு அந்த அதை வந்து அமைதியான முறையில் கலைக்கணும்னு முயற்சி பண்ணும்போது ரொம்ப ப்ரிப்பேர்டா வந்திருக்காங்க ஏற்கனவே. அந்த சில்லி ஸ்ப்ரே எடுத்து அவங்க கண்ணில் அடிக்க, அதுக்கப்புறம் தான் போலீஸ் வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ் அதிகமாக யூஸ் பண்ண வேண்டி இருந்துச்சு. இருபத்தி மூணு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த அந்த இடத்துல இருந்த இருபத்தி மூணு பேரை அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி அவங்க என்ன நினைச்சாங்க அரெஸ்ட் பண்ணும்போது அந்த ஸ்டூடெண்ட்ஸு, இது எப்பவும் போல நான் கொண்டு போய் எங்கன்னா ஒரு கம்யூனிட்டி ஹாலில் வச்சுட்டு நம்மளுக்கு சாப்பாடு கீப்பாடுலாம் கொடுத்து நைட் அனுப்பிச்சிடுவாங்க. அவங்க என்ன எதிர்பார்க்கல அப்படின்னா, இது வந்து முதல்ல வந்து போலீஸ் வந்து செக்ஷன் செக்ஷனா கேஸ் போட்டு விட்டான். முதல் செக்ஷன் வந்து இல்லீகலா வந்து நீங்க ஒரு இடத்துல குமியறது, அதுவே தப்பு, அது ஒரு செக்ஷன். ரெண்டாவது வந்து கோஷங்கள், நாட்டுக்கு எதிரான கோஷங்கள். மூன்றாவது வந்து பப்ளிக் சர்வெண்ட் மேல கொலை வெறி தாக்குதல். இந்த செக்ஷன் யூஸ் பண்ணிருக்காங்க. பப்ளிக்கு நீங்க வேலை செய்யாம தடுக்கிறதுன்றது ஒரு செக்ஷன், அது ஓகே, அது அது நிறைய பண்றாங்க. பட் பப்ளிக் சர்வெண்ட் மேல கொலைவெறி தாக்குதல், நீங்க வந்து சில்லி ஸ்ப்ரே அடிச்சது வந்து கொலைவெறி தாக்குதல், இது எல்லாத்தையுமே போட்டு என்ன பண்ணாங்க, இருபத்தி மூணு பேர் அவங்களெல்லாம் கோர்ட்ல ஆஜர் பண்ணதுல பதினேழு பேருக்கு மூன்று நாள் ஜுடிஷியல் கஸ்டடி. இவங்க அதை எதிர்பார்க்கவே இல்லை. இவங்க என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, பெரிய பெரிய லாயர்கள்லாம் வருவாங்க, நம்மள அப்படியே பேசிடுவாங்க, மாணவர்கள் தானே, அந்த இது இருந்துச்சு இல்லையா, முன்னாடி இருந்தே நடக்குது இல்ல, ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டா மாணவர்கள் நம்ம மாணவர்களை தண்டிக்க கூடாது அந்த மாதிரிலாம் அந்த ஒரு இது இருக்கு இல்லையா. பட் இந்த தடவை வந்து தேங்க்ஃபுல்லி அட்லீஸ்ட் இந்த தடவை வந்து கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் முழிச்சுக்கிட்டாங்க. ஓகே, இதுக்கு மேலேயே நம்ம இவங்களை வந்து விட்டுட்டோம்னா இது வேற மாதிரி போயிடும், போராட்டம்ன்ற பேர்ல இவங்க வந்து இல்லாத பொல்லாத இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இருபத்தி மூணு பேரையும் கேஸ் போட்டதுல பதினேழு பேருக்கு மூன்று நாள் காவலும், மீதி இருக்கிற ஒரு ஆறு பேருக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இரண்டு நாள் ஜுடிஷியல் கஸ்டடியும் கொடுத்துருக்காங்க. இப்ப இதுங்க எல்லாமே இதுல வந்து ஒருத்தர் வந்து ஸ்பெஷல் ரிக்வஸ்ட் வச்சாராமா ஒருத்தர், அவர் என்ன சொன்னாரா, எனக்கு இருபத்தஞ்சாம் தேதி ஒரு பரீட்சை இருக்கு, அதனால நான் வந்து எனக்கு நீங்க ஸ்பெஷல் பர்மிஷன் கொடுக்கணும்னு. எந்த பருப்பும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு ஜட்ஜி. நீங்க பண்ணது எல்லாத்தையும் நாங்க பார்த்துட்டு தான் இருந்தோம். ரெண்டாவது வந்து போலீஸும் ஏகப்பட்ட ஆதாரங்கள், வீடியோக்கள் ஆதாரங்கள் எல்லாமே கொடுத்துருக்கானுங்க, அதனால எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். எந்த பருப்பும் நீ வந்து பரீட்சைக்கு படிக்கணுன்றவன் எப்படி நீ போராட்டத்துக்கு போன ஃபர்ஸ்ட், புரியுதுங்களா? அந்த கேள்வி அவர் ஜட்ஜி கேட்டிருக்காரு. கேட்டுட்டு எல்லாரும் திரும்ப உள்ள எல்லாரும் ஜெயிலுக்கு போயாச்சு. இது வந்து ஒரு ஆரம்பம் தான். எனக்கு தெரிஞ்சு இது வந்து கொஞ்சம் நல்லாவே கேஸ் வந்து நல்லா இன்னும் ஸ்ட்ராங்கா பர்சியூ பண்ணா கொஞ்சம் பேர் இது பண்ணுவாங்க. பட் எனக்கு எங்களுக்கு என்ன ரொம்ப ஒரு இதுவா இருக்கு அப்படின்னா, ஒரு ஒரு முறையும் இந்த ஜேஎன்யூல இந்த நக்சல் தீவிரவாதம் வந்து உள்ள நுழையிறது, இல்ல இந்த நாட்டுக்கு எதிரான தீவிரவாதத்தை வந்து ஒரு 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 ஏகோபித்த குரல்ல எல்லாரும் மாணவர்கள்லாம் ஒன்னா பேசுறது, அது அந்த ஜேஎன்யூ வந்து உண்மையிலேயே யாரோ ஒருத்தர் முன்னாடி சொன்னாங்க ஒரு முறை, I think Anand Ranganathan சொன்னார்னு நினைக்கிறேன், ஜேஎன்யூனா ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி கிடையாது, ஜிஹாதி நர்ச்சரிங் யூனிவர்சிட்டின்னு சொன்னார் அவர். ஜிஹாதியில நர்ச்சர் பண்ணி அனுப்புற யூனிவர்சிட்டி தான் இருக்குது இப்போதைக்கு. அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் வந்து அவங்க வெளியில வர்றவங்க யாருமே ஒரு ஒரு தேசத்துக்கு இதுவா எதுவுமே அந்த மாதிரிலாம் பேசுறதே கிடையாது. பேசுறது பூராவுமே வந்து நக்சல்வாதம், தீவிரவாதம், இது மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. ஆக இந்த போராட்டம் வந்து ஆரம்பிச்சது ஒரு இடம், போய் சேர்ந்தது ஒரு இடம். அதனால இப்போ வந்து இருபத்தி மூணு பேர் ஜெயில கம்மி கம்மி பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் நடந்துச்சு.
இது நம்ம நீங்க சொல்ற மாதிரி மாணவர்கள் மத்தியில இது ஒரு பொல்யூஷன், அதுக்கான இதை பத்தி போராட்டத்துல மாவோயிஸ்டுக்கு ஆதரவா, அதுவும் கொல்லப்பட்ட மாவோயிஸ்டுக்கு ஆதரவா மாணவர்கள் இந்த மாதிரி போராட்டம் நடைபெறதுங்கிறது எவ்வளவு பெரிய வருத்தத்துக்குரிய விஷயம்.
மிகவும் கவலை கொள்ளக்கூடிய விஷயம் கார்த்திக். இது ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப கவலைப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா ஒரு பக்கம் வந்து நம்ம ஒரு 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 இதுவா போயிட்டு இருக்கோம். நம்ம வந்து எப்படி போயிட்டு இருக்கோம்னா, நாடு வந்து அடுத்த லெவலுக்கு போயிட்டு இருக்கு. ஒரு எக்கனாமி ஸ்டேட்டஸ்லயும் சரி, இல்ல வந்து ஒரு இந்த ஸ்டேட்டஸ்லயும் எல்லாத்துலயுமே நம்ம எல்லாரையும் பீட் பண்ணி அடுத்த கண்ட்ரிக்கு அடுத்த கண்ட்ரி நம்ம பார்த்துட்டு அப்படி வந்து நம்ம பல கண்ட்ரிக்கு நம்ம எக்ஸாம்பிளா இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஒரு தலைநகரத்துல இவ்வளவு மோசமான ஒரு வேலையை அவங்க செய்யறாங்க அப்படின்றது வந்து எப்படின்னா, இது வந்து அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளை மறக்கடிக்கிறதுக்காக கூட செஞ்சிருக்கலாம். இந்த இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்குமே அவங்களுடைய டார்கெட் எங்கிருந்து யாரு எப்படி ஐடியா கொடுத்தாங்க, இந்த போராட்டத்தை எப்படி கொண்டு போகணும்னு எதுவுமே எல்லாமே பிளான் பண்ணிருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து சாட்சியா அவங்க கொடுத்தது வந்து போலீஸ்காரங்க வந்து கோர்ட்ல சாட்சியா கொடுத்த இதுல வந்து எக்யூப்மெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா சில்லி ஸ்ப்ரே கேனும் போயிருக்குது. புரியுதுங்களா? இவங்க அங்க போராட்டத்துல யூஸ் பண்ண சில்லி ஸ்ப்ரே அந்த அந்த ஸ்ப்ரேயோடைய கேனையும் அவங்க கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்த பிறகு தான் ஜட்ஜுக்கே காண்டா இருக்குது. இது இந்த அளவுக்கு அவங்க பிளான் பண்ணி வர்றாங்க. ஒரு மாணவர்கள் வந்து நீ போராட்டம் பண்ணு மாணவர், இவங்க என்னதான் அதான் சொல்றேன், திரும்ப திரும்ப ராகுல் காந்தி ஜென்சி ஜென்சி போராட்டத்துக்கு வாங்க போராட்டத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டு இந்த மாதிரி ஆட்களை தான் போராட்டத்துக்கு கூப்பிட்டாரு போல் இருக்கு. ஆனா ஒரு இதுலயே பாருங்க, அந்த இதுல பாருங்க, வந்தது போராட்டம் பண்றது சுற்றுப்புற சூழலுக்காக. ஆனா அங்கிருந்து அவங்க எங்க குதிச்சு போய் ஒரு மாவோயிஸ்ட் தீவிரவாதிக்காக வந்து ஆதரவா கோஷம் போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் உண்மையிலேயே முளையிலேயே கிள்ளி எரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் வந்து ஆரம்பத்திலேயே பிஜேபி வந்து ஒரு சில விஷயங்களை வந்து ஒண்ணு பாத்தீங்கன்னா தும்ப விட்டு வாழை பிடிப்பாங்க. அவங்க கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் அது. அது ஏன்னு தெரியல, அது இப்பதான் கொஞ்சம் முழிக்க ஆரம்பிச்சிருக்காங்க என்னன்னு தெரியல. கன்னையா குமார் உமர் காலிதும் தேச துரோக கோஷங்கள் போடும் போதே அவங்க மேல தேச துரோக வழக்கு பாஞ்சிருக்கணும். இப்ப இந்த மாணவர்கள் மேல என்ன செய்ய போட முடியாது. ஏன்னா போடலாம், சொல்ல முடியாது. ஆனா தேச துரோக வழக்கும் வா பாயுமா என்னன்றது நமக்கு தெரியல. ஆனா இதை வந்து திசை திருப்பிடுவாங்க. ஒருவேளை தேச துரோக வழக்கு இவங்க மேல போட்டோம்னா உடனே மொத்த மீடியாவும் அப்படியே வந்து அவங்க அவங்க பக்கமா சாஞ்சிட்டு அப்படியே திசை திருப்பி வேற மாதிரி பேசிடுவாங்க. பட் நடந்தது ஒரு விதத்துல வந்து இவங்க அந்த மாணவர்களுக்கு மிகவும் பாதகமாக தான் அமைய போகுது. அதுல எந்த வித டவுட்டும் கிடையாது. இனிமே வர்ற மாணவர்கள் கொஞ்சம் கண்டிப்பா யோசிப்பாங்க, இந்த வழக்கு போடாம இருந்திருந்தா எல்லாருக்குமே ஒரு தைரியம் வந்திருக்கும். ஆஹ் என்ன பெரிய என்ன நீ கோஷம் போட்டாலும் என்ன போட்டாலும் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு கேஸ் கேஸ் போட்டா கூட ஒண்ணுமே பிரச்சனை வெளியே வந்துடலான்ற மாதிரி நினைச்சிருப்பாங்க. பட் இப்போ வந்து இந்த மூணு மூணு நாள் ரெண்டு ரெண்டு நாள் ஜுடிஷியல் கஸ்டடி கொடுத்தது உண்மையிலேயே உனக்கு கொஞ்சம் லைட்டா ஒரு பயம் வந்திருக்கும். அடுத்த முறை போராட்டம் வரும்போது அவங்க எவ்வளவு ப்ரிப்பேர்டா இருப்பாங்களோ அவங்களோட டெல்லி போலீஸ் இன்னும் அதிகமா ப்ரிப்பேர்டா இருப்பாங்க. இந்த தடவை வந்து கண்டிப்பா வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கான மெஷர்ஸ் இருக்கும். அடுத்த தடவை எல்லாம் பர்மிஷன் எல்லாம் கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம்.
நீங்க சொல்ற மாதிரி ஜென்சி போராட்டம் நம்ம பார்த்திருப்போம். சுத்தி இருக்கிற நாடுகள்ல வந்து ஆட்சி கவிழ்ப்பு அதனால நடக்குது. அத இங்க எதிர்பார்த்து சில கட்சிகள் இருக்காங்களா? அவங்க இந்த போராட்டம் மாதிரி இந்த மாதிரி போராட்டத்துல அவங்க தூண்டுதல் ஏதாவது இருக்கா? ஏன்னா முன்னணி பத்திரிகை பிபிசி அவங்களே வந்து இந்தியால ஏன் ஜென்சி போராட்டம் இன்னும் வரல அப்படிங்கிறது அவங்க ஒரு தூண்டுதலெல்லாம் கட்டுரை எழுதுறாங்க. எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்களோ ஜென்சி போராட்டம் இந்தியா நடக்க?
இல்ல, நான் உங்களுக்கே உங்களுக்கே ஒரு முறை நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். எந்த ஒரு நாட்டிலையுமே ஒரு ஸ்திரமான ஆட்சி இருந்துச்சுன்னா அது வந்து டீப் ஸ்டேட்டுக்கு பிடிக்காது. அது கூடுமான வரைக்கும் அந்த டீப் ஸ்டேட் ஆட்கள் வந்து அந்த ஸ்திரமான ஆட்சியை நம்ம வந்து அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எதையாவது பண்ணி எக்கனாமிக்கலா இல்ல வந்து பொலிட்டிக்கலா இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு ஒரு ரேடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட் விங்கை ரெடி பண்ணி இந்த மாதிரி எதையாவது ஒன்று பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த பொலிட்டிக்கல் இன்ஸ்டெபிலிட்டி இருந்தாதான் அந்த டீப் ஸ்டேட்டுடைய வேலை வந்து அங்கே வேலையை முடிக்கும். இப்போ உதாரணத்துக்கு பங்களாதேஷ்ல வந்து அவங்க ப்ராமிஸ் பண்ணது மூணுல இருந்து ஆறு மாசத்துக்குள்ள தேர்தலை நடத்திடுவோம்னு சொல்லி தான் வந்து அந்த போராட்டத்துக்கே வந்து ஆரம்பிச்சாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் தேர்தல் நடக்கல. அங்க இப்போ அந்த யூனிஸுக்கு எதிராகவே போராட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும், இப்படியே போராட்டம் இப்படியே வந்து ஒரு நிலையற்ற ஆட்சியா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு என்ன எக்கனாமிக்கல் முத கொண்டு எல்லாமே அடி வாங்குன்றது அவங்களுக்கும் தெரியும். வேற வழி இல்லை. இப்போ இப்போ வந்து போராட்டம் வேற மாதிரி போகுது. அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் இவங்க வந்து இந்த ஜென்சி ஜென்சின்னு கிளப்பி விட்டு கிளப்பி விட்டு பண்ணலாம்னு பாக்குறாங்க. இந்தியாவில அது நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை கார்த்திக். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஜென்சிகளுக்கு முதல்ல புரியவே மாட்டேங்குது. நம்ம ஜென்சி ஆட்களுக்கு நீங்க நிறைய பேரை வந்து நீங்க திடீர்னு ஒரு போய் ஒரு இது நானே ஒரு சில வீடியோக்கள்லாம் பார்த்து அரண்டு போயிருக்கிறேன். அவங்க கேட்கிற கே ஒரு சில கேள்விக்கெல்லாம் அவங்க வந்து பதில் சொல்லும்போது யாரு வந்து யாரு எந்த தலைமையில என்ன நடந்துச்சு, என்ன போராட்டங்கள் நடந்தது, என்ன எது, எந்த ஹிஸ்டரியுமே அவங்களுக்கு தெரியாது. இப்பத்தி ஹிஸ்டரியை சொல்றேன் நான். ரெண்டாயிரத்தி பத்துல நடந்தது, ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்தது, அந்த மாதிரி எதுவுமே அவங்களுக்கு ஞாபகமும் இல்லை. அவங்க வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒரு ஜாம்பி ஸ்டேஜ்ல இருக்கிறாங்க. இப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு இன்ஸ்டாகிராம் ரீலு, ஃபேஸ்புக் ரீல்ஸ், இந்த மாதிரி இதுதான் ஓடிட்டு இருக்கே ஒழிய அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி இதுவே கிடையாது. ஸோ இவங்களை எல்லாம் தட்டி எழுப்பி அப்படியே ஒரு பெரிய போராட்ட களத்துக்கு கூட்டிட்டு வந்துருவார் ராஜு ராகுல் காந்தின்னு இவனும் இன்னும் காங்கிரஸ் வேணா நம்பலாம், பட் நம்ம நம்ம தயாரா இல்லை. நம்ம ஜென்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தேவைகள் வேற மாதிரி இருக்கு. அவங்க தேவைகள் வந்து இந்த போராட்டமோ இல்ல எதுவுமே கிடையாது. ரெண்டாவது வந்து மற்ற ஊர்ல நடந்த மாதிரி நம்ம ஊர்ல வந்து போராட்டங்களை வந்து அந்தந்த மாநில போலீஸோ இல்ல வந்து மத்திய அரசாங்கமோ சாதாரணமா பார்க்காது, சாதாரணமா விட்டும் விட்டுறாது, அந்த மாதிரிலாம் விடாது. அதனால ஜென்சியை நம்பி இவங்க இறங்குறாங்க அப்படின்னா இவங்க என்னென்ன பண்ணல. அவரு ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு, எப்படி எப்படியோ இன்ஸ்டிகேட் பண்ணி பார்த்தாரு, எல்லாரும் என்னென்னமோ சொல்லி பார்த்தாரு, ஜென்சி வந்துருங்க, ஒன்னும் நடக்கல. ஒரு ஒரு இதுலயும் அடி தர்மடி வாங்கிட்டு தான் இருக்காரு அவரு. அதனால ஜென்சி எல்லாம் நம்ம இதை பொறுத்த வரைக்கும், நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜென்சி எல்லாம் வராது. அதனால நீங்க அதை வந்து கவலைப்படாதீங்க.
இன்னொன்னு, எப்படி இந்த மாதிரி ஒரு பொல்யூஷனுங்கிற பேர்ல ஒரு யூனிவர்சிட்டி வந்து ஜேஎன்யூக்கு ஒரு புது விளக்கம் கொடுக்குறீங்களோ, அதே மாதிரி இங்க ஒண்ணு நடக்குது. என்னன்னா, ஒரு தீவிரவாதிகள் பயங்கரமான செயல்கள் பண்ணிட்டு கைது செய்யப்பட்டு சிறையில இருக்காங்க. அவங்கள வந்து வெளியிடுறதுக்கு அவங்க பேர்ல மத சாயல் பூசுறாங்க. இது மாதிரி வந்து இந்த மதத்தை சேர்ந்தவங்க இவ்வளவு நாள் ஜெயில இருக்காங்க, இவங்கள விடுவிக்கணும்னு. குறிப்பா வந்து கோவை குண்டு வெடிப்பா இருக்கட்டும் போன்ற எல்லா குண்டு வெடிப்பும் கைதானவங்களை வந்து இதுல வந்து சிறுவ சிறுபான்மையர் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க, இவங்களை நீங்க வெளியிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் வெளியே விடணும்னு சொல்லிட்டு முதல்வருக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, இதை வந்து நம்ம ஒரு மூணு இதுவா பார்க்கணும் கார்த்திக். முதல் இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, முன்னாடி எல்லாம் வந்து எப்படி இந்த முடிவு எடுப்பாங்க தெரியுமா?
ஆஹ் கவர்னருக்கு லெட்டர் போடுவாங்க. கவர்னருக்கு வந்து ஒரு மனு போகும். கவர்னர் வந்து அதை மேலிடத்துக்கு என்னன்னா இதுக்கு பிரசிடென்ட்டுக்கு அனுப்புவாங்க. அவங்க ரெண்டு பேருமே முடிவெடுக்க முடியாத நேரத்துல ரொம்ப ஒரு தாமதம் ஆயிடுச்சுன்னு சொன்னா இதையே சாக்கா வச்சு இவங்க கோர்ட்டுக்கு போய் கோர்ட்ல இருந்து இவங்க ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணும்போது ஒரு தீர்ப்பும் வாங்கியிருக்காங்க. தமிழக அரசாங்கம் முடிவெடுக்கலாம்னு வந்து ஒரு தீர்ப்பு இருக்குது. நீங்க அதை வந்து நீங்க அப்புறமா நான் உங்களுக்கு அந்த தீர்ப்பை பத்தி கிளியரா சொல்றேன். அதாவது எப்படின்னா, ஒருவேளை கவர்னர் வந்து முடிவெடுக்கல, தள்ளி போயிருச்சு, அடுத்து பிரசிடென்ட் கிட்ட போது பிரசிடென்ட் முடிவெடுக்கலன்னு இருக்கும்போது அந்தந்த மாநில அரசாங்கங்கள் முடிவெடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தீர்ப்பு வந்து ஒண்ணு இருக்கு. இது நாள் வரைக்குமே அந்த தீர்ப்பு வச்சுட்டு தான் இவங்க இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த இதுல வந்து மொத பாட்டு அடி வாங்கிருச்சு. இப்போ மொழி மொத பாட்டு எப்படின்னா, கவர்னருக்கோ ஆஹ் ஜனாதிபதிக்கோ எந்த காலக்கெடுவும் விதிக்க முடியாதுன்னு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு கொடுத்துருச்சு. இப்போ இவங்க வந்து திடீர்னு வந்து இதை என்ன பண்ணிருக்காங்க, இப்போ வேற மாதிரி கொண்டு போறாங்க. முன்னாடியெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்தந்த கட்சிகள், உதாரணத்துக்கு மக்கள் மனிதநேய கட்சி, எஸ்டிபிஐ, இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டம் கூட்டமா போய் முதல்வரை சந்திக்கிறது, ஒரு ஒரு மெமோ கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, தலைகீழா போயிட்டு எடுத்ததுல நேரம் அறிக்கை விடுறாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே இந்த மாதிரி இவங்க ரிலீஸ் பண்ணணும் அறிக்கை விடுறாங்க. இதை விட ஒரு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நேற்று முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். இது வரைக்கும் நான் அந்த மாதிரி பார்க்கல, இத்தனை நாள் நான் பார்க்கல. ஒரு இருபது முப்பது இஸ்லாமிய பெண்கள் அவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க டிவிக்கு முன்னாடி. எனக்கு இந்த மாதிரி நீண்ட நாட்களாக சிறையில் இருந்தவர்களை விடுவிக்கணும், அவங்க பரோல்ல வந்து ரெண்டு வருஷம் வந்து ரொம்ப அமைதியா அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்துக்கிட்டாங்கன்னு இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் அதிகப்படியான ஒரு இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதிகப்படியான ஒரு அஜெண்டா ஒண்ணு நடக்குது. எந்த வருஷமும் நான் பார்க்கல இது வரைக்கும். அவங்களுடைய அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் காட்டவே மாட்டாங்க. போராட்ட களத்துல இருக்கிறவங்க அந்த அந்த வரத்துக்கு வர மிஞ்சி மிஞ்சி பாத்தீங்கன்னா எஸ்டிபிஐன்னா அந்த கட்சி தொண்டர்கள் வருவாங்க, அது எல்லாமே ஆண்களா தான் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களும் பாத்தீங்கன்னா மனித மக்கள் மனிதநேய கட்சி அந்த மாதிரி எல்லாமே வரும்போது எல்லாமே பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அவங்க ஆண்கள் தான் வருவாங்க. ஃபர்ஸ்ட் டைமா நான் வந்து பெண்கள் வந்து போராட்ட காலத்துக்கு வந்து அங்க நின்று அவங்க வந்து பேட்டியெல்லாம் கொடுக்கறதெல்லாம் பாக்குறேன். இது ஏதோ ஒரு பெரிய லெவல்ல இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணு வருஷா வருஷம் நடக்கிறது தான் அது, இந்த இந்த வருஷம் கிடையாது, வருஷா வருஷம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது வரும்போது இந்த மாதிரி இவங்களை ரிலீஸ் பண்ணணும், நல்ல அறிக்கை ரிலீஸ் பண்ணணும், தலைவர்கள் பிறந்த நாளுக்கு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. குற்றவியல் சம்பத் சம்பவங்கள்ல ஈடுபட்டவங்க இருக்காங்க. உதாரணத்துக்கு திருட்டு, இந்த மாதிரி கொள்ளைகள், இந்த மாதிரி ஏதாவது சிறு சிறு இதெல்லாம் பண்ணிட்டு போறவங்க, அவங்கள வந்து நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு இது ரிலீஸ் பண்றதுல ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனா ஆயுள் தண்டனை எதுக்கு கொடுக்குறாங்க? தீவிரவாத செயல்ல ஈடுபட்டவங்க, வெடிகுண்டு வழக்குல ஈடுபட்டவங்க, ரெண்டாவது வந்து ஒரு சில இந்த வெடிகுண்டு வழக்குனால ஏகப்பட்ட பேருக்கு பாதிப்பு நடந்தது. இந்த மாதிரி ஆட்களை வந்து நீங்க விடுவிக்கணும்னு கேட்கறது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு அராஜகம் அது. அதை வந்து எப்படி வந்து இவங்க ஏத்துக்கிறாங்க? ஆனா இதுக்கு இவங்க இதுக்கு வந்து இன்னொரு ஒரு இது என்னன்னா, தற்போதைய மாநில அரசும் வந்து கண்டிப்பா அதை சப்போர்ட் பண்ணும். குடும்பம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து சிறுபான்மையினோட ஓட்டு வேணுன்றதால அவங்க கண்ணை மூடிட்டு ஆமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா குற்றவியல் சம்பந்தப்பட்டவங்க இந்த மாதிரி கொடுங்குற்றங்கள் செய்து ஆயுள் தண்டனை பெற்றவர்கள் கடைசி வரைக்கும் ஆயுள் தண்டனை கைதியாகவே இருந்துதான் வெளியில வரணும்னு அவங்களுக்கு பெயிலோ பரோலோ கொடுக்க கூடாதுன்றதுல என்னுடைய கருத்து. நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றேன், அவங்களுக்கு எந்த காரணத்தை கொண்டு கொடுக்க கூடாது. ஏன்னா இது வந்து ரொம்ப தவறான ஒரு முன்னுதாரணம் ஆயிடும். ஏற்கனவே இப்படிதான் கவர்னர் முடிவெடுக்க தயங்கினாருன்னு சொல்லிதான் மாநில அரசாங்கம் ராஜீவ்காந்தியோட கொலையாளிகளை ரிலீஸ் பண்ணி அவங்களை கொண்டாந்து டீ எல்லாம் கொடுத்து கட்டி பிடிச்சி சால்வையெல்லாம் கொடுத்து என்னென்ன அட்டூழியம் பண்ணாங்க. இப்ப அதே வந்து இவங்க வந்து ஒரு இந்த தீவிரவாதிகளுக்கும் இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கும் பண்றாங்க அப்படின்னா இதை வந்து ஒரு நல்ல இஸ்லாமியே வந்து எதிர்க்கணும். இப்ப நல்ல இஸ்லாமிய என்ன சொல்லணும்னாப்பா, அவங்க வந்து ஒரு சின்ன குற்றம் செஞ்சுட்டு எல்லாம் போல, பெரிய லெவல்ல ஒரு பெரிய பிரச்சனை பண்ணி பாம்பு வெடிச்சு மக்கள்லாம் இறந்து போயிருக்காங்க, எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்றது ஒரு நல்ல இஸ்லாமியன் சொல்லணும். ஆனா எனக்கு தெரிஞ்சு இப்ப யார் அந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. இது வந்து மிக மிக தவறான ஒரு முன்னுதாரணம். இதுக்கு வந்து யாருமே வந்து செவி சாய்க்க கூடாது. முக்கியமா இதை எதிர்த்து கண்டிப்பா யாராவது ஒருத்தர் கோர்ட்டுக்கு போயே ஆகணும். ஏன்னா இது வந்து ஒத்துக்க முடியாத விஷயம். இது வந்து அப்புறம் நீங்க ஒரு குற்றம் செய்யறீங்க, அதுக்கு தண்டனை நான் அனுபவிக்கவே இல்லை, நான் பாட்டு நான் வெளியில வந்துருவேன்னா என்ன அர்த்தம் எனக்கு ஒன்றும் புரியல. அப்புறம் வந்து அப்புறம் எதுக்கு கோர்ட்டு? அப்புறம் இந்த குற்றத்தினால பாதிக்கப்பட்டவங்களுடைய மனநிலையை நீங்க யோசிச்சு பாத்தீங்களா? எத்தனை குடும்பங்கள் வாழ்வாதாரங்களை இழந்துருச்சு, எத்தனை குடும்பங்கள் இன்னமும் கூட கை காலெல்லாம் வந்து அடிபட்டு போய் எத்தனையோ பேரு அந்த பாம்பிளாஸ்ல சம்பந்தப்பட்டவங்க, பாம்பிளாஸ்ல பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அந்த குடும்பங்களுக்கு யாருங்க பதில் சொல்றது? நீங்க பாட்டு உங்களுடைய சுயநலத்திற்காக, உங்களுடைய ஒரு ஓட்டு இதுக்கு அரசியலுக்காக நீங்க வந்து இவங்க ரிலீஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த குடும்பங்களுக்கு யார் பதில் சொல்றது? அந்த ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? கண்டிப்பா இதை கேட்கணும் இல்லையா? இது வந்து மற்ற இயக்கங்கள், எல்லா இயக்கங்களும் இதை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா தான் அப்ஜெக்ட் பண்ணி ஆகணும். இதை பற்றி நிறைய பேசணும். நிறைய பேர் பேச மாட்டேங்கிறாங்க. பத்திரிகையிலே பாத்தீங்கன்னா இவங்க வந்து கோரிக்கை விடுத்தார் அப்படின்னு விட்டுருவாங்க. இது யாருக்கும் தெரியாம சைலண்டா ரிலீஸ் ஆகி வெளியே வருவாங்க. சைலண்டா ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னு ரிலீஸ் ஆகி வெளியே வருவாரு. அவருக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை போய் அவர் உண்மையிலே இறந்துருவாரு. இறந்த உடனே அவருக்கு வந்து போலீஸ் பாதுகாப்போட ஆயிரக்கணக்கான பேர் ஊர்வலம் போவாங்க. சீமான் மாதிரி ஆளுங்கள்லாம் போய் அவர் அப்பா நொப்பான்னு போய் பார்ப்பாரு. இதெல்லாம் என்ன கொடுமை, இதெல்லாம் இதை எங்க போய் முட்டிக்கிறது நம்ம சொல்லுங்க. ஒரு தீவிரவாத செயல் செஞ்சு அதுக்கு வந்து சாட்சியோட ப்ரூவ் பண்ணி தண்டனை பெற்றவர் வந்து உனக்கு அப்பான்னா நீ என்னத்த நான் என்னத்த நான் பேசுறது அவரை பத்தி? என்ன அவருடைய அவருடைய கொள்கை தான் என்ன, அவருடைய அப்ரோச் தான் என்ன? யாரை போய் நீ ஒரு தீவிரவாதியை போய் அப்பான்ற என்ன ஒன்றும் புரியல. அந்த மாதிரி இருக்குது நிலைமை. அதனால வந்து கண்டிப்பா இது வந்து இயக்கங்கள் வந்து ஒரு சில இயக்கங்கள் இதை ஸ்ட்ராங்கா அப்ஜெக்ட் பண்ணி ஆகணும். ஈவன் உயர் நீதிமன்றம் தாண்டி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் கூட போய் இவங்களுடைய இவங்களுடைய ரிலீஸை வந்து கண்டிப்பா தடுத்தே ஆகணும். அவங்களுக்கு எந்த விதமான தீர்ப்பு இருந்தாலும் சரி, அந்த தீர்ப்பை எதிர்த்து கூட நீங்க வந்து வழக்கு போட வேண்டி வந்து வரும். கண்டிப்பா வந்து மாநில அரசாங்கத்துக்கு இந்த உரிமையை நம்ம விட்டு கொடுத்தோம்னா ஓட்டு அரசியல் மிக கேவலமா நடக்கும்.